Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2708 உதவி பேராசிரியர்கள் நிரந்தரமாக நிரப்பப்படுவார்கள் என தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவித்திருந்தார். இந்நிலையில் உயர்கல்வித்துறை அரசு செயலர் சங்கர் வெளியிட்டுள்ள அரசாணையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்களை நிரப்புவதற்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் வெளியிடப்பட்ட அறிவிப்பு ரத்து செய்யப்படுகிறது. அதே சமயம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2708 உதவி பேராசிரியர் பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்ப அனுமதிக்கப்படுகிறது. இந்த பணியிடங்கள் எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்காணல் நடத்தப்பட்டு மதிப்பெண்கள் அடிப்படையில் நிரப்பப்படும். காலையில் நடைபெறும் முதல் தாள் தேர்வின் பகுதி ஒன்றில் தமிழ்மொழி தகுதி தேர்விற்கு 50 மதிப்பெண்களுக்கு 30 வினாக்கள் கேட்கப்படும். அதில் 40% மதிப்பெண் கட்டாயம் எடுக்க வேண்டும். பகுதி இரண்டில் 150 மதிப்பெண்களுக்கு 100 கேள்விகள் கேட்கப்படும். மாலையில் நடைபெறும் இரண்டாம் தாள் தேர்வில் 50 மதிப்பெண்களுக்கு விவரித்து எழுதும் முறையில் கேள்விகள் இடம்பெறும். இதற்கான நேர்காணலின் போது விரிவுரையாளர்களாக பணியாற்றிய அனுபவத்திற்கு அதிகபட்சமாக 15 மதிப்பெண்களும் நேர்காணலுக்கு 15 மதிப்பெண்களும் கொடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் அதிகாரி ஒருவர் கூறும்போது, ஆசிரியர்கள் நியமனம் செய்வதற்கு இடஒதுக்கீடு பெறப்பட்ட பிறகு போட்டி எழுத்துத் தேர்வு நடைபெறுவதற்கான தேதி, விண்ணப்பிக்கும் தேதி போன்றவை குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்று தெரிவித்தார்.